Hi, I am Swastik from S R T Study Circle Group. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான யூடியூப் சேனல் இது. தமிழில் T N P S C Group four Group two தேர்வுகளுக்கான கட்டாய தமிழ் பொது தமிழ் அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது நாற்பத்தி எட்டாவது வீடியோ. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னாவே குரூப் ஃபோருக்கு தேவையான அந்த பொது தமிழ், கட்டாய தமிழ், அதுக்கு தேவையான வீடியோஸ் அப்படியே லைனாக உங்களுக்கு இருக்கும். பழைய புக்கு புது புக்கு ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம். இது நாற்பத்தி எட்டாவது வீடியோ. பார்க்காதவங்க அதை பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பகுதி இ தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் பார்த்தீங்கன்னாக்க சமய பொதுமை உணர்த்திய தாயுமானவர், அதுவும் இலக்கணம் கொஞ்சம் பார்க்கலாம். திருவருட்பா வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் பசியினால் இளைத்தே. பெரும்பாலும் வள்ளலார் சம்பந்தமான கேள்வி ஒன்று கேட்கணும் அப்படின்னு நினச்சா முதல் சாய்ஸாக இந்த கேள்வியாக தான் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ தமிழில் எந்த கொஸ்டின் எடுத்தாலும் இந்த கேள்வி பெரும்பாலும் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் சொன்னது யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. திருவருட்பிரகாச வள்ளலார். ஈடின் வாணிகளாய் ஏழைகளாய் நெஞ்சிழைத்தவர் தமைக்கண்டே இளைத்தேன் ராமலிங்க அடிகளார் என்று சொன்னவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க. ராமலிங்க அடிகளார். ஸோ ராமலிங்க அடிகளாரினுடைய பெற்றோர் பெயர், அப்பா பெயர் ராமையா, அம்மா பெயர் சின்னம்மை. இவர் பார்த்தீங்கன்னா சிதம்பரத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய மருதூர் அப்படின்ற ஊரில் பிறந்தார். இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ராமலிங்க அடிகளார் பிறந்த ஊர் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. மருதூர். ராமலிங்க அடிகளாரை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு ஊர் மெயின், மருதூர் ஒன்று, வடலூர் ஒன்று. அது ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். பிறந்த ஊர் மருதூர். ஸோ இவருடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா திருவருட்பிரகாச வள்ளலார். ஸோ வடலூரில் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம், சத்திய ஞான சபை, சத்திய தர்மசாலை ஆகியவற்றை நிறுவினார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு ஊரும் ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று மருதூர், இன்னொன்று வடலூர். ஸோ மருதூரில் பிறந்தார். வடலூரில் சமரச சுத்த சன்மார்க்க சங்கம், சத்திய ஞான சபை, சத்திய தர்மசாலை இதையெல்லாம் நிறுவினார். இவர் இயற்றிய வேற நூல்கள் என்ன அப்படின்னா திருவருட்பா, ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம் முதலியன. ஸோ திருவருட்பா, ஜீவகாருண்ய ஒழுக்கம், மனுமுறை கண்ட வாசகம், மனுமுறை கொண்ட வாசகம் என்ற நூலை எழுதியவர் யார்? திருவருட்பிரகாச வள்ளலார். இது கேட்டிருக்காங்க நிறைய முறை. ஜீவகாருண்ய ஒழுக்கம், திருவருட்பா என்ற நூலை எழுதியவர் யார்? திருவருட்பா பிரித்து எழுதுக, அந்த மாதிரி நிறைய கேட்பாங்க. ஸோ அஞ்சு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணு இதுதான் இவர் பிறந்த ஆண்டு. முப்பது ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு வரைக்கும் இவர் வாழ்ந்தார். நூற்குறிப்பு பாருங்கள். திருக்குட்டல் அருள் குட்டல் பா திருவருட்பா. திருவருட்பா பிரித்து எழுதுகன்னு சொல்லி கேட்பாங்க. திருக்குட்டல் அருள் குட்டல் பா திருவருட்பா. இறைவன் திருவருளை பெறுவதற்காக பாடிய பாடல் என்றும் இறைவனின் திருவருளால் பாடிய பாடல் என்றும் இரு வகையாக பொருள் கோரலாம். ஸோ திருக்குட்டல் அருள் குட்டல் பா திருவருட்பா. திருவருட்பாவினுடைய பொருள் என்ன அப்படின்னா இறைவன் திருவருளை பெறுவதற்காக பாடிய பாடல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், அல்லது இறைவன் திருவருளால் பாடிய பாடல் அப்படின்னு சொல்லலாம். இறைவன் திருவருளை பெறுவதற்காக அல்லது இறைவன் திருவருளால் பாடிய பாடல், ரெண்டுமே பொருள் கொள்ளலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரத்து எண்ணூற்று பதினெட்டு பாடல் இருக்குது. திருவருட்பாவில் ஐயாயிரத்தி எண்ணூற்று பதினெட்டு பாடல் இருக்குது. இப்போ நம்ம பார்த்த இந்த வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், இது எங்கே இருக்குது அப்படின்னா பிள்ளை பெரு விண்ணப்பம் அப்படின்ற தலைப்பில் இருக்குது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அந்த பாடல் வரி எந்த தலைப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா பிள்ளை பெரு விண்ணப்பம். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு இலக்கணம் புணர்ச்சி இயல்பு விகாரம் அது பார்க்கலாம். வாழை மரம், வாழைப்பழம், இது ரெண்டு சொற்களையும் பாருங்கள். ஸோ வாழை குட்டல் மரம், இந்த இரண்டு சொற்களும் சேர்ந்து வாழை மரம் அப்படின்னு சொல்லி எந்த மாற்றமும் இல்லாமல் அப்படியே சேர்ந்துருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
இந்த ரெண்டாவது சொல் வாழைப்பழம், வாழை கூட்டல் பழம், வாழைப்பழம். இந்த ரெண்டு சொற்களும் பார்த்தீங்க அப்படின்னா இணையும் போது வல்லினமை, அதாவது இப்பு ஒன்று சேர்ந்து வந்துள்ளது. வாழைப்பழம் இப்பு ஒன்று சேர்ந்து வந்துங்கிறது. இவ்வாறு இரு சொற்கள் இணைவதற்கு புணர்ச்சி அப்படின்னு சொல்லி பேர். ஸோ வாழை கூட்டல் மரம் வாழை மரம், வாழை கூட்டல் பழம் வாழைப்பழம், இந்த மாதிரி ரெண்டு சொற்கள் இணைஞ்சி சேர்றதுக்கு பேர் புணர்ச்சி அப்படின்னு சொல்லி பேர். ஸோ வாழை மரம் அதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அது பார்த்திங்கன்னா இயல்பு புணர்ச்சி, இயல்பாக இணையுது. இந்த ரெண்டாவது தொடர் பார்த்திங்கன்னா வாழைப்பழம் இப்போ ஒன்று சேர்ந்துருக்குது இல்லையா, அது பேர் வந்து விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது எந்தவித மாற்றமும் ஏற்படலைன்னா அது இயல்பு புணர்ச்சி. நிலைமொழி அப்படின்றது பொண்ணு, வருமொழி அப்படின்றது வளையல், ரெண்டும் சேர்ந்து எந்த மாற்றமும் ஏற்படாமல் அப்படியே சேர்ந்துக்குச்சுன்னா அதுக்கு பேர் இயல்பு புணர்ச்சி அப்படின்னு சொல்லி பேர். பொன் கூட்டல் வளையல் பொன் வளையல் அப்படியே சேர்ந்துருக்குது. மலர் கூட்டல் மாலை மலர் மாலை அப்படியே ரெண்டும் சேர்ந்துக்குச்சு, அவ்வளோதான். பனை கூட்டல் மரம் பனை மரம் ரெண்டும் சேர்ந்துக்குச்சு. ஸோ நிலைமொழியின் இறுதி புள்ளி எழுத்தாக இருந்தால் மெய்யீறு என சொல்லுதல் வேண்டும். ஸோ நிலைமொழி இதுதான் நிலைமொழி. நிலைமொழியினுடைய இறுதி அதாவது பொன், பொண்ணுல பார்த்தீங்கன்னா இன்னு, இது வந்து புள்ளி எழுத்தாக இருந்தால் அதாவது மெய்யெழுத்தாக இருந்தால் அது வந்து மெய்யீறு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த பொன் கூட்டல் வளையலில் பார்த்தீங்கன்னா இன்னு வந்து மெய்யீறு. உயிர் மெய்யாக இருந்தால் அதே உயிரீறு அப்படின்னு சொல்லி சொல்லணும். பனை கூட்டல் மரம், அது பாருங்கள் பனை நை வந்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கிங்களா இன்னு கூட்டல் ஐன்னு பிரியும். பனையில் இருக்கக்கூடிய நை வந்து இன்னு கூட்டல் ஐ அப்படின்னு சொல்லி பிரியும். ஸோ இந்த இடத்துல ஐ அப்படின்றது உயிரெழுத்து இல்லைங்களா, அதனால் இந்த நை அப்படின்றது உயிரீறு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ புள்ளி வச்ச எழுத்து இருந்தால், அதாவது மெய்யெழுத்து இருந்தால் மெய்யீறு, உயிரெழுத்து இருந்தால் உயிரீறு, அவ்வளோதான். ஸோ ஓர் எழுத்து சொல்லில் மட்டும் உயிரீறு வெளிப்படையாக தெரியும். உயிரீறு பாருங்கள். ஸோ தீ, இது வந்து ஓர் எழுத்து இல்லைங்களா, ஓர் எழுத்து வந்துச்சுன்னா அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தீ பிடித்தது, அது சேரணும், அது பார்த்துக்கோங்க. அது உயிர் ஈறு வெளிப்படையாக அப்படியே தெரியும், இப்பு வெளிப்படையாக அப்படியே தெரியும். அதே மாதிரி ஓர் எழுத்து சொல்லாக உயிர் மெய் எழுத்து வரும்போது, அதாவது இப்பு கூட்டல் ஊ என பிரித்து உயிர் ஈற்றை காணுதல் வேண்டும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பூ அப்படின்னா இப்பு கூட்டல் ஊ இல்லைங்களா, அப்போது பூ பூத்தது, ஓர் எழுத்து, பூன்றது ஓர் எழுத்து, அங்கே வந்து இப்பு ஒன்று சேர்ந்துருக்குது, பூ பூத்தது. ஸோ தீ பிடித்தது, பூ பூத்தது, இப்பு சேர்ந்துருக்குது, அது பார்த்துக்கோங்க, ஓர் எழுத்துல சேரும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது மாற்றங்கள் ஏற்படுமானால் அதனை விகார புணர்ச்சி என்பர். ஸோ நிலைமொழியும் வருமொழியும் சேர்ந்தால் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு பேர் விகார புணர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பலா கொட்டல் சுளை பலாச்சுளை, மெய் தோன்றியது, இந்த இடத்துல இச்சு ஒன்று தோன்றி இருக்குது இல்லைங்களா, பலாச்சுளை. படம் குடல் காட்சி படக்காட்சி, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இம்மு மறைஞ்சி, படம்ல இருக்கக்கூடிய இம்மு மறைஞ்சி ஈக்கு ஒன்று சேர்ந்துருக்குது, படக்காட்சி. ஸோ இது வந்து தோன்றியது. பொன் குடல் சிலை பொற்சிலை, இன்னு வந்து மறைஞ்சு போச்சு, இன்னு வந்து போயிட்டு எர்ரு வந்திருக்குது. ஸோ இது திரிஞ்சிருக்குது இல்லைங்களா. ஸோ இவ்வாறு விகார புணர்ச்சி தோன்றல், கெடுதல், திரிதல் ஆனால் மூணு வகைப்படும். ஸோ இங்கே வந்து பலாச்சுளை தோன்றி இருக்குது, இங்கே இம்மு கெட்டு போயிட்டு இக்கு வந்திருக்குது, ஸோ கெடுதல். இங்கே இன்னு போயிட்டு எர்ரு வந்திருக்குது, இந்த இடத்துல இன்னு எர்ரா மாறி இருக்குது, ஸோ திரிஞ்சு இருக்குது, ஸோ இது திரிதல். மா குடல் பழம் மாம்பழம், ஒரு இம்மு ஒன்று சேர்ந்துருக்குது, மாம்பழம். வடக்கு கூட்டல் திசை வட திசை, ஈக்கு காணாமல் போயிடுச்சு, வட திசை. மனம் கூட்டல் கோலம் மணக்கோலம், இம்மு வந்து இக்கா மாறிடுச்சு, மணக்கோலம். அல் கூட்டல் திணை அக்ரிணை. ஸோ இங்கே வந்து இல்லும் தீயும் அக்ரிணை, அக்கு ரி அதான் மாறி இருக்குது. ஸோ புணர்ச்சி வந்து ரெண்டு வகைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கோம். ஒன்று இயல்பு புணர்ச்சி, இன்னொன்று விகார புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு வாழை கூட்டல் மரம் வாழை மரம். விகார புணர்ச்சி மூன்று வகையில் வரும். தோன்றல், கெடுதல், திரிதல்ல. தோன்றல்ல திருக்குட்டல் குரல் திருக்குறள், இக்கு தோன்றி இருக்குது. கெடுதலில் மரம் கூட்டல் வேர் மரவேர், இம்மு வந்து மறைஞ்சு போச்சு, கெடு கெட்டு போச்சு. திரிதல் பார்த்தீங்கன்னா பல் கூட்டல் பொடி பட்பொடி. ஸோ இல்லு வந்து இர்ரா மாறி இருக்குது, திரிஞ்சு இருக்குது. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க டிஆர்பி, டெட்டு, TNPSC தமிழ் தகுதி தேர்வு எதுவாக இருந்தாலும் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்து தீர்வோம். நன்றி.